அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 269வது நாளை அடைந்து இருக்கிறது. இதில் உள்ள எல்லா டீட்டெயில்ஸும் எல்லா விளக்கங்களும் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறுகிறது. தொடராக வந்து கொண்டு இருக்கிறது. 259வது நாள் வீடியோவை தவிர அதில்தான் நமது சேனலை முடக்கினார்கள். ஆகவே நீங்கள் இந்த சேனலிலும் பல செய்திகள், உலக செய்திகள் மட்டுமல்ல பாலஸ்தீன செய்திகளும் இடம்பெறும். தொடர்ந்து வைகறை விஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாருங்க. இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ். இதில் நம்ம சர்வதேச லெவலில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சில விஷயங்களை, அதாவது காசா போரினுடைய இம்பேக்ட், அதனுடைய தாக்கம். இப்போ சவுதி அரேபியா நார்மலைசேஷன் ஆஃப் ரிலேஷன்ஷிப்னு சொல்லி இஸ்ரேலோட சுமூகமான ஒரு உறவை ஏற்படுத்தி கொள்வதற்கு மிகப்பெரிய அழுத்தங்களுக்கு உள்ளாகி ஒரு எக்ரிமெண்ட்டை தயார் பண்ணாங்க. அதில் அமெரிக்கா வந்து சவுதிக்கு பாதுகாவலர். அவங்க ஈயாக்க நாபது ஈயாக்க நஸ்தஈன்னு வர்றதில்லை, அவங்க வந்து அமெரிக்காவை பாதுகாவலனா எடுத்திருந்தாங்க. இப்போ அந்த மனநிலையில் ஒரு பெரிய மாற்றம், தலைகீழ் மாற்றம் என்று சொல்ல வேண்டும், வந்திருக்கிறது. இப்போ சவுதி என்ன சொல்லுதுன்னா, வெளிவிவகாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேலோடு எந்த விதத்திலேயே நார்மலைசேஷன் சுமூக உறவு இல்லை. எந்த சவுதி அரேபியா எனக்கு தெரிஞ்சு இப்பவும் இஸ்ரேலுக்கு அனுப்பப்படக்கூடிய அமெரிக்க பணத்தில் சவுதி பணமும் நிச்சயமா இருக்கும். இந்த போராளிகள் குழுக்களுடைய தகப்பன் அமைப்பாகிய முஸ்லிம் சகோதரத்துவத்தினுடைய ஆட்சி எகிப்தில் ஏற்பட்ட போது அதை கவிழ்ப்பதற்கு $500 மில்லியன் கொடுத்த ஒரு நாடு அது. அதற்கு பிறகு இப்பொழுது அவர்கள் இஸ்ரேலோடு உறவு கொண்டாடலன்னா இப்போ இங்கே தலைகீழ மாறி போச்சு சுச்சுவேஷன். எப்படி ஹூத்திஸ் வந்து இங்கே வந்துட்டான், அவனை எகிப்து வரைக்கும் ஒரு ஆதிக்கத்தை நிலைநாட்டுகிறான்ங்கிற செய்தியெல்லாம் வந்த பிறகு நார்மலைசேஷன் இல்லை. அதுக்கு 3 காரணம் சொல்கிறாங்க. ஒன்று, நீ அங்கீகரித்த எது இஸ்ரேலும் அமெரிக்காவும் அங்கீகரித்த பாலஸ்தீன அத்தாரிட்டின்னு சொல்லக்கூடிய அப்பாஸுடைய அரசாங்கத்துக்கு நீங்கள் பொருளாதார தடை போட்டுவிட்டீர்கள். அடுத்தது வெஸ்ட் பேங்குன்னு சொல்லக்கூடிய மேற்கு கரையில் சர்வதேச விதிகளை எல்லாம், இப்போதான் சவுதிக்கு சர்வதேச விதிகளை பற்றியெல்லாம் தெரியுது. சர்வதேச விதிகளை மீறி நீங்கள் குடியிருப்புகளை அமர்த்துகிறீர்கள். அடுத்தது தனி பாலஸ்தீன நாடு உருவாகுவதற்கு ஒரு அரசியல் தீர்வு வேண்டும் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்தோம், அதை நீங்கள் கேட்கவில்லை, யுத்தம்தான் தொடரும் என்று சொல்லுகிறீர்கள். இதனாலெல்லாம் இல்லை. ஆனால் இதை சொல்லக்கூடிய மிடில் ஈஸ்ட் அப்சர்வர் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், சவுதியினுடைய இந்த மனமாற்றத்துக்கு அல்லது இந்த அது அடிக்கடி மாறும், நாளைக்கு என்ன சொல்லணும்னு தெரியாது, மாற்றத்துக்கு மிக முக்கியமான காரணம் பைடனுக்கும் ட்ரம்ப்புக்கும் நடந்த விவாதத்தில் பைடன் பயங்கரமாக தோத்து போனான். இப்போ நீங்கள் என்னன்னா, அந்த 268 நாளாக அந்த போராளிகள் செய்யக்கூடிய தியாகங்கள், அவர்கள் விலை தந்த 37,778 பேர் ஷஹீதுகள், இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா அமெரிக்காவில் பைடனை தோக்கடிச்சு. நானும் ஒரு ஜியோனிஸ்ட் தான் என்று சொன்ன அவரை தோக்கடித்து விட்டார்கள். இப்போ டெமோக்ராட்ஸ், அமெரிக்காவில் உள்ள ஜனநாயகவாதிகளே பைடனை மாற்றணும், கேண்டிடேட்டாக மாற்றணும்னு. அடுத்தால யார் தெரியுமா வாரா? நம்ம இந்தியாவை சார்ந்த கமலா ஹாரிஸை தான் பிரசிடெண்ட்டாக நிறுத்த போகிறாங்க. நம்ம இங்கே தான் மற்றவங்களாம் வாழக்கூடாது, வெளிநாடுகளில் மற்றவங்க அமெரிக்கா போன்ற உலக காரியங்களை நிர்மாணிக்கின்ற ஒரு நாடுன்னு நேற்று வரைக்கும் பேசப்பட்டது, இப்போ அது இல்லை. அங்கேயே கமலா ஹாரிஸுக்கு அமெரிக்காவில் ஒரு வாய்ப்பு வரும் என்று டெமோக்ராட்ஸ், அது அவ கட்சியை சார்ந்தவங்களே இது பண்ணுறாங்க. டெமோக்ராட்ஸ் கூப்புங்கிறாங்க, அதாவது ஜனநாயகவாதிகளெல்லாம் சேர்ந்து ஒரு ஆட்சி கவிப்பை கொண்டு வருவார்கள், அதை பிடனத்துக்கு வெளியே போடுவாங்க. அடுத்தது இப்போ சவுதிக்கு ஒரு பயம் வேறு விதத்தில் வந்து இருக்கிறது, ஹூத்திஸுடைய பரவல். அவங்க நார்த் ஆப்பிரிக்காவில் ஃபுல்லாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க ஒவ்வொரு இடமா ஊடுருவி காசாக்குள்ளெல்லாம் போய் ஆகணுங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இப்போ இவங்க ரெக்ரூட் பண்ணது, போராளிகள் குழுக்கள் ரெக்ரூட் பண்ணவங்க, அவங்களுக்கு கொடுக்குற ட்ரைனிங் அதெல்லாம் தவிர இவர்களும் வாடுறதுனால் சவுதியினுடைய பாதுகாப்பு, அதை கிளீனாகவே ஃபாரின் மினிஸ்டர் சொல்லிட்டார், இனி அமெரிக்காவினுடைய பாதுகாப்பில் இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அமெரிக்காவால் பாதுகாக்க முடியாது. நீ அந்த கடற்கரை பக்கமே வர முடியாம, அந்த பகுதியிலே வர முடியாமல் தடுக்கக்கூடிய சக்தியை இவர்கள் பெற்றுவிட்டார்கள். இப்படி சவுதிக்கு ஒரு பெரிய மாற்றமா. அதனால இப்போ சவுதி வந்து ஈரான்ல நடக்கக்கூடிய எலெக்ஷன்ல யார் பிரசிடென்ட் ஆவாங்கிறத பெரிய அளவில் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதோட சேர்த்து இந்த பிரான்ஸ்ல மர்கோ என்ற அவர் ஒரு ரைட்டிஸ்ட் தான், வலதுசாரி தான், அவரை தோக்கடிச்சிட்டு ஃபார் ரைட் பார்ட்டி வருதான். அப்போ அவங்க வந்து இந்த ஃபார் ரைட்டுன்னு சொல்லக்கூடிய அதிதீவிரமான பாசிசத்தை மையமாக கொண்டு முஸ்லீம் வெறுப்பையும் மையமாக கொண்ட கட்சிகள் தான் யூரோப்பியன் யூனியன்ல ஜெயிக்கிறது. ஆனால் அவர்களுடைய அந்த பாசிச சிந்தனை, இஸ்லாமா போபியோ என்ற இஸ்லாத்தின் மீதான வெறுப்பு பெரிதாக எடுபடவில்லை. என்ன இதுல ஜெயிக்கிறாங்கன்னா, பொருளாதார விஷயங்களை மக்களுக்கு அதை செய்வோம் இதை செய்வோம், இதற்கு முன்னாடி இருந்த அரசு ஒரு இஸ்லாமிய வெறுப்பில் ஓடிவிட்டது, தன்னோட காலங்களை கடத்தி விட்டது, நல்லா செய்யலை பொருளாதாரத்துறையில். அப்போ இந்தியாவில் உள்ள தேர்தலில் இருந்து எல்லா இடமும் இந்த அதி தீவிரவாத வலதுசாரிகள் தோற்று கொண்டு இருக்கிறார்கள். அதிதீவிரவாத வலதுசாரிகள் ஜெயிச்சு பவருக்கு வரான், ஒருவேளை தோற்றுட்டு இருக்கான்ல பவருக்கு வரான், ஆனா அவன் பழைய வெறுப்பை காட்ட முடியவில்லை என்பது இந்த இந்தியாவினுடைய தேர்தல் பற்றி தனி காணொலியில் காண்போம். இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.